San Antonio என்ன, San Antonio எப்படி வந்துச்சு? ஆத்தாடி ஆத்தா, என்ன கூட்டங்க இங்க ரிவர் வாக்குக்கு. அப்பா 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 பாருங்க, மூணு லொகேஷனா, மூணு லொகேஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour wait இருக்கு. San Antonio வந்துன்னா இந்த ரிவர் வாக்கை எவ்வளோ கஷ்டப்பட்டு மேற்பாடுபட்டாலும் முடிச்சிடுங்க, பண்ணிடுங்க. அந்த லேடி வந்து ஸ்டார் பார்க்குறாங்களா, ஸோ அது வந்து San Antonio குறிக்கிறதா அர்த்தம். அதனால நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனால உங்களுக்கு பயங்கர லைட்ஸ் போட்டு, இது இப்போ இந்த லைட்ஸ் போடணும் பார்த்தீங்கன்னா 231 இயர்ஸ் பழமையான இந்த சர்ச்சை வந்து பிரம்மாண்டமா இன்னும் பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. இந்த texas மாகாணம் வந்து அமெரிக்கா கூட சேர்றதுக்கு முன்னாடி ஸ்பானிஷ் வந்து ஆக்கிரமிச்சு ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. Downtown is very fabulous, நிறைய ஒரு ஹாப்பனிங்கான பிளேஸாகவே இருக்கு இங்க. இந்த San Antonio டாலஸ்ட் டவர், இது என்ன tower? Tower of Americas. ஸ்மால்ன்ற item விஷயமே இங்க கிடையாது, எல்லாமே பெருசு பெருசாக தான் தராங்க. ஒரு பர்கர் வாங்கினா இவ்வளோ பெருசு தராங்க, ட்ரிங்க் வாங்கினா இவ்வளோ பெருசு தராங்க. காஸ்ட் வைஸ் யூகே கம்பேர் பண்ணா யூஎஸ் என்னோட அதிகமாக அதிகமாக இருக்கு. அண்ட் மோர் ஓவர் இங்க சேலரி அதிகமாக இருக்கு, செலவுகளும் அதிகமாக இருக்கு. டிஸ்டர்பன்ஸ். ஸோ வணக்கம் மக்களே, இன்னைக்கு எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா டர்க்கான ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம் இங்கே ஆஸ்டினில். ஸோ இங்கே வந்து சாப்பிட்டோம். நம்ம சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா $20 கிட்ட பக்கம் தான் ஆச்சு. என்ன சாப்பிட்டோம் பார்த்தீங்கன்னா பிரியாணிலாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பி San Antonio போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ சான் அன்டோனியோவில் அந்த ரிவர் வாக்காக இருக்கட்டும், அந்த இருக்க பில்டிங்ஸாக இருக்கட்டும், ஸோ இன்னும் இருக்குது சான் அன்டோனியோவில் போய் பார்த்துருவோம். நேற்று தான் houston லேருந்து கிளம்பி ஆஸ்டின் வந்தோம். ஓகேங்களா? ஸோ இதை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டோம். ஸோ இங்கேருந்து ஆஸ்டின்லேருந்து கிளம்பி ஒரு 1.5 மணி நேரம் டிரைவ் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு, 120 கிலோமீட்டர் பக்கம் வரும். ஸோ இங்கே கிளம்பி வாங்க San Antonio போவோம். So okay, welcome back to my channel Marvellous Destiny மக்களே. இது நான் உங்கள் ஸ்ரீராம். வாங்க போவோம். இந்த சர்ச் இருக்காங்களா, இந்த சர்ச் பேர் பார்த்தீங்கன்னா சான் பெர்னாண்டோஸ் சர்ச்னு சொல்லுவாங்க. இது எங்கே எவ்வளோ நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1731லேருந்தே சர்ச் கட்டியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக ஸ்ட்ரக்சர். எப்படி வந்து யூரோப்பில் ஒரு ஆர்கிடெக்சர் இருக்குமோ அதே மாதிரி இங்கே ஒரு ஆர்கிடெக்சரும் ரெப்ளிகா பண்ணியிருக்காங்க. இந்த San Antonio டவுன் டவுன் தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த San Antonio டவுன் டவுனை பார்க்குறது கிட்டத்தட்ட நான் மான்செஸ்டர் சிட்டியில் நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி ஒரு ரெப்ளிகா தாங்க எங்களுக்கு கொடுக்குது. என் பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு ஆர்கிடெக்சராக இருக்குது தெரியும். இந்த San Antonio Christmas சீசன்னால உங்களுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீயும் வச்சுருக்காங்க. ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த சான் அன்டோனியோக்கு நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 1.5 மணி நேரம் ட்ரைவ் பண்ணி வந்தோம். ஒரு 120 கிலோமீட்டர் பக்கம் வந்து ட்ரைவ் பண்ணி வந்தோம்.
காரில். ஸோ அது முடிச்சுட்டு நம்ம இங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளேஸு கார் நிப்பாட்டிட்டு வந்தோம். ஓகேங்களா? ஸோ டவுன் டவுனில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இங்கே சென்ட்ரலைஸ்டு பார்க்கிங் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வண்டி நிப்பாட்டி நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து வரலாம் நீங்கள். ஸோ அந்த மாதிரி ஆப்ரேஷன் வச்சுருக்காங்க. ஸோ இந்த உள்ளெல்லாம் பாருங்கள், சர்ச்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கோல்டு கலரில் போட்டு அவ்வளோ ஆர்டிகல்ஸ்லாம் வந்து அவ்வளோ போட்டிருக்காங்க. முக்கியமாக அந்த ஸ்டாச்சு ஆஃப் ஜீசஸாக இருக்கட்டும், அவ்வளோ எல்லாமே வந்து ஒரு 231 இயர்ஸ் பழமையான அந்த சர்ச்சை வந்து பிரம்மாண்டமாக இன்னும் பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆர்கிடெக்சர்ஸ் எல்லாமே வந்து அந்த யூரோப்பியன் ஸ்டைல் ஆர்கிடெக்சர்ஸ் தான் இன்னும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னதான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சவுத் அமெரிக்கன் பேன் அமெரிக்கன் ஸ்டைலில் இருக்குது, ப்ளஸ் யூரோப்பியன் கல்ச்சர் ஸ்பானிஷ் ஸ்டைலில் சொல்லலாம், எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஸ்பானிஷ் ஸ்டைலில் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோ பிரம்மாண்டமான இந்த ஆர்கிடெக்சர் உள்ளேயும் சரி வெளியும் சரி உங்களுக்கு பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள அந்த மரிய ஸ்டாச்சுவாக இருக்கட்டும், உள்ள எல்லாமே ஸ்டாச்சுவாக இருக்கட்டும், அவ்வளோ தத்ரூபமாக டிவைனாக வந்து வச்சுருக்காங்க. இந்த சான் அன்டோனியோல பார்த்தீங்கன்னா முக்கியமாக இருக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா Riverwalk. ஸோ இந்த மாதிரி ரிவர் போதில் பார்த்தீங்களா, ரிவர் சைடில் நீங்கள் நடப்பாங்க. ஸோ நைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கிளிட்டர் ஆகும் லைட்ஸ் எல்லாமே. ஸோ அதெல்லாமே வந்து பார்க்கலாம் உங்களுக்கு. அங்கே பாருங்க, ஒரு போட் வந்துட்டு இருக்கு, அப்படியே பார்த்தா சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகேங்களா? San Antonio என்ன, San Antonio எப்படி வந்துச்சு? இது வந்து பார்த்தீங்கன்னா 1731 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பானிஷ் காலனியாக தான் வந்து உருவாச்சு. அதாவது இந்த texas மாகாணம் வந்து அமெரிக்கா கூட சேர்றதுக்கு முன்னாடி ஸ்பானிஷ் வந்து ஆக்கிரமிச்சு ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மெக்சிகன் ரூல் மெக்சிகன் கிட்ட போச்சு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து யூஎஸ் கிட்ட வந்து ஒன்றா வந்தாங்க. அதாவது டெக்சாஸ்ல ஒரு ஒரு இது இருக்கு, அதாவது யூஎஸ்ல வந்து கடைசி ஸ்டேட் தான் வந்து texas வந்து சேர்ந்துச்சு. அது பல போராட்டங்களுக்கு பிறகு, பல பார்ட்டிஷன் பிறகு யூஎஸ்ல வந்து கடைசி ஸ்டேட்டாக டெக்சாஸோட சேர்ந்துச்சு. ஓகேங்களா? ஸோ 1731 இருந்து ஆரம்பித்த இந்த ஸ்பானிஷ் காலனைசேஷன் தான் கிட்டத்தட்ட இந்த சிட்டி பார்த்தீங்கன்னா 300 வருஷம் பழமையான சிட்டி அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எத்தனை மக்கள் வாழ்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2.6 மில்லியன் பீப்புள், அதாவது 26 லட்சம் பேர் வராங்க. 26 லேக் பீப்புள் வந்து இந்த San Antonio சிட்டியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, அங்கே மேலே ஒரு டவர் தெரியுதா? கடை தெரியல, நான் கொஞ்சம் க்ளோஸாக போய் காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ அந்த டவருக்கு மேலே போன வச்சுங்களேன், சான் அன்டோனியோட மொத்த வியூ உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? நீங்கள் வர வழியிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ சூப்பராகவும் அவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த ரோட் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. இன்ஃப்ரா வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் ரோட்ஸோட இன்ஃப்ரா வந்து அதிகமாகவே இருக்குது. நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. அதுக்கு மைண்ட் ப்ளோயிங். ஆனால் ஒரு ஒரு ரோடு எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குங்க, அவ்வளோ பிரம்மாண்டமாக பிரமிப்போட்டும் கட்டியிருக்காங்க. சான் அன்டோனியோக்கு பார்த்தீங்கன்னா 1691 தான் வந்து இந்த பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. யாரை பேஸ் பண்ணி சான் அன்டோனியோன்னு பேர் வந்து பார்த்தீங்கன்னா செயின்ட் படுவான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பானிஷ் எக்ஸ்ப்ளோரரு. ஸோ அவர் வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணும்போது இதுக்கு வந்து San Antonio பேர் கொடுத்ததா சொல்கிறாங்க. ஸோ இந்த 300 வருஷம் பழமையும் இது வந்து பெரிய டூரிஸ்ட் ஹப்புங்க டெக்சாஸில். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா தேர்ட் லார்ஜஸ்ட் சிட்டி After Dallas, Houston, Austin நினைக்கிறேன். சரி தெரியல எனக்கு. So third largest city and 26th metropolitan city of யூஎஸ்னே சொல்லலாம். ஸோ இப்போ இந்த டவர் தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த டவருக்கு மேலே தான் நம்ம போக போகிறோம், ஓகேங்களா? ஸோ ரெண்டு விஷயங்க இந்த டவர் இந்த சிட்டியில் பண்ண வேண்டியது. ஒன்று மிகப்பெரிய Riverwalk, இன்னொன்று இந்த டவர். ஸோ ரெண்டுமே வந்து நீங்கள் கவர் பண்ணிங்கன்னா போதும். ஒரு ஹாஃப் டே நீங்கள் time ஸ்பெண்ட் பண்ணிங்கனாவே போதும், இது இங்கேருந்து கவர் பண்ணிடலாம் எல்லாமே, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷாப்ஸு, கேலரிஸு எல்லாமே இருக்குது. நிறைய டூரிஸ்ட் வந்து இங்கே பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து வீக்கெண்ட்ஸு, கிறிஸ்மஸ் டைம்னால நிறைய பேர் ஸ்பெண்ட் பண்ண வராங்க. அங்கே கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம கெத்தட்ரல் பார்த்தோம், அதுக்கப்புறமா வந்து இந்த பில்டிங்ஸ்லாம் பார்த்தோம் நம்ம. So downtown is very fabulous. நிறைய ஒரு ஹாப்பனிங்கான பிளேஸாகவே இருக்குது இங்கே. வாங்க அந்த டவர் மேலே போவோம். ஸோ இன்னைக்கு போய் தெரியுது பார்த்தீங்கன்னா டவர், இந்த சான் அன்டோனியோ டாலஸ்ட் டவர், ஓகேங்களா? ஸோ இந்த டவருக்கு உள்ளே போய் பார்த்தோம்னா சிட்டி வியூ தெரியும். இந்த டவர் எப்படி கட்டாங்க, என்ன பண்ணணும்னு பார்த்துடலாமா? ஸோ இந்த டவர் பார்த்தீங்கன்னா 1966 கட்ட ஆரம்பிச்சாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா 1996 வரைக்குமே வந்து டிஸ்டர்பன்ஸ் 1996 வரைக்கும் வந்து இதுதான் டாலஸ்ட் டவராகவே இருந்துச்சு, ஓகேங்களா? டாலஸ்ட் டவர் ஆஃப் USA வரைக்கும் இருந்துச்சு. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அப்சர்வேட்டரி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1996க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்க டவர் தான் வந்து இதை டேக் ஓவர் பண்ணிச்சு ஹையஸ்ட் டவராக. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெக்ஸாஸில் இவ்வளோ வளர்ச்சிக்கு அப்புறமா வந்து டெக்ஸாஸோட 30th tallest டவராக இருக்குது. சான் அன்டோனியோட மோஸ்ட் டாலஸ்ட் டவராகவே இது இருக்குது. மேலே வந்து ரேடியோ ஸ்டேஷன், எஃப்எம் ஸ்டேஷன் அதுக்காக கட்டினாங்க. மிகப்பெரிய ஒரு அப்சர்வேட்டரி. மேலே இதை பார்த்தா உங்களுக்கு வியூ தெரியும். மேலே போய் பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு பெருசாக லிஃப்ட் போகுது. மேலே அந்த வியூவே வந்து இங்கே கீழே பார்க்குற வியூ பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ மேலே போனால் இன்னும் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். வாங்க மேலே போய் பார்ப்போம். ஸோ உள்ளே என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்கன்னா டவர் ஆஃப் அமெரிக்காஸ் தான் சொல்லிட்டு welcome பண்ணுது. ஸோ இதுதான் என்ட்ரி பாயிண்ட்டு. பார்த்தீங்கன்னா சைடில் ஃபால்ஸ் இருக்குது உங்களுக்கு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிஃப்ட் இருக்குது, ஓகேங்களா? உள்ள எவ்வளோ என்ட்ரி ஃபீஸுன்னு போய் உள்ளே போய் கேட்போம். ஸோ இதோட டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா $18.50, $18.50 வாங்குறாங்க. இதை பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா $14. இது நீங்கள் சீனியர் சிட்டிசன் மிலிட்ரியில் சோழ அஞ்சு ஆளாக இருந்தால் யூஎஸ் மிலிட்ரியில் உங்களுக்கு வந்து $15 வாங்குறாங்க இந்த டவருக்கு மேலே போகிறதுக்கு, சான் அன்டோனியோட மொத்த வியூ பண்ணுறதுக்கு. ஆனால் இப்போ சைடில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம வாட்டர் ஃபால்ஸு சொல்லிட்டு போட்டு அப்படியே வந்து இயற்கையான வியூ போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குங்க மேலே போய் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பல டவர்கள் பார்த்துருக்கோம். ஆனால் யூஎஸ்ல ஏற போகிற ஃபர்ஸ்ட் அப்சர்வேஷன் டெக் எப்படிப்பட்ட வியூ இருக்க போகுது.
Our quick elevator ride to the top, you'll be taking in the best views of beautiful San Antonio. Built in 1968 as the centerpiece for the World's Fair, Tower of the Americas stands 750 feet above the sprawling Alamo City below. If you were to take the stairs up, it would be a nearly 1,000-step journey to the top. Relax and enjoy the view as we ascend skyward. Our first stop is Chart House Restaurant, serving legendary steaks and seafood as guests overlook the bustling cityscape below as the restaurant slowly rotates 360 degrees. Grab a cocktail or quick drink at Bar 601 and enjoy happy hour weekdays.
Our second and final stop will be the observation deck, where breathtaking panoramic views await. Throughout the observation level, we have information identifying landmarks and telling just a few tales of Texas' colorful history.
So எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு சன்செட்டுங்க. இதை விட ஒரு பியூட்டிஃபுல் மார்வலஸ் வியூ கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளோ ஃபீட் மேலே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த டவரோட ஹைட் பார்த்தீங்கன்னா 750 ஃபீட்டு. நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா 525 ஃபீட்டில் இருக்குவாங்க. ஓகேங்களா? இது வந்து கீழே வந்து ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, ரிவால்விங் ரெஸ்டாரண்ட் சொல்லுவாங்க. ஸோ 360 டிகிரிஸில் நீங்கள் அப்படியே இந்த பேனரமிக் வியூ அப்படியே உட்காந்துட்டு செம்மையாக சாப்பிடலாம். அந்த வியூவை மட்டும் பாருங்களேன். ஸோ எப்படி இருக்குன்னு அந்த வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு, அமேசிங்க. மொத்த San Antonio வியூவோட உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக ஒரு $18 வந்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், San Antonio வியூ சிட்டி மேலே பார்க்கலாம்னா இதை விட ஒரு பெஸ்ட்டான வியூ உங்களுக்கு கிடைக்காது. நான் பேச கரெக்டாக கேட்குதா இல்லைன்னு தெரியல உங்களுக்கு, நிறைய விண்ட் அடிக்குது. ஓகேங்களா? ஸோ பயங்கரமான ஒரு அட்டகாசமான வியூங்க. பாருங்க, looking like a wow, amazing, அமேசிங்க. இது அமேசிங், டோட்டலாக ரொம்பவே அமேசிங்காக இருக்கு. இது சொல்றதுக்கு ஒரு வார்த்தையே கிடையாது. வாவ். மொத்தம் ரெண்டு இது இருக்கு. இதுல வந்து க்ளோஸ்ட் அப்சர்வேட்டரி ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஓப்பன் அப்சர்வேட்டரி இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ்ட், அங்கே வந்து உட்காந்துட்டு சாப்பிட்டு அப்படியே நீங்க வியூ என்ஜாய் பண்ணலாம். ஸோ அது ஒன்று இருக்கு, இது ஒன்று இருக்கு. இந்த டவர் வியூ செம்ம வியூ பார்த்தீங்கன்னா உள்ள இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டிஃபேக்ட்ஸ் இருக்கு. அதாவது ஸ்பானிஷோட இன்க்ரிம்ஸ் எல்லாம் இருக்கு. அது வந்து இல்லாமல் இந்த டவர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருக்காங்க. என்னென்ன இடங்கள் இருக்கு சான் அன்டோனியோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உள்ள செம்ம மார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த இடம் போனீங்கனாலே எல்லா இடத்தோட வியூ பாயிண்ட்டும் இங்கே தெரியும். ஸோ நம்பர் 24 இந்த இடத்துல தெரியும் உங்களுக்கு, நம்பர் 50 அதான் தெரியும் உங்களுக்கு. ஸோ எல்லா இடத்துக்கான இன்ஸ்கிரிப்ஷன் வந்து மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்பானிஷ் ஆட்சி செஞ்சாங்க, அப்புறம் மெக்சிகோ ஆட்சி செஞ்சாங்க இந்த டெக்சாஸை. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பல போராட்டத்துக்கு பிறகு நான் சொன்ன மாதிரி இது அமெரிக்காக்குள்ள வந்திருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த டவர் வந்து 250th anniversary of San Antonio mark பண்றதுக்கு தான் இந்த டவரை வந்து கட்டியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்துமஸ் டெக்கரேஷன்லாம் போட்டு ரெஸ்டாரண்ட் இருக்கு. ஓகேங்களா? நான் சொன்ன ரிவால்விங் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு, ஸோ அதுதான். ஓகேங்களா? பாருங்க, கான்சுலேட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா 1860 தான் வந்து வாருக்கு அப்புறமா வந்து சொன்னல கடைசி ஸ்டேட் தான் வந்து உங்களுக்கு texas வந்து உள்ள சேர்ந்துச்சு. அதுக்கு முன்னாடி texas வந்து தனி நாடாக தான் இருந்துச்சு. மெக்சிகோ கூட சேரல, யூஎஸ் கூட சேராம தனி நாடாவே இருந்துச்சு. ஸோ 1860 தான் அனெக்சேஷன் பண்ணி அதுக்கப்புறம் மெக்சிகோவை அமெரிக்காவுல கொண்டு வந்தாங்க. ஸோ இதுதான் மெக்சிகோ கணக்கான கதை. ஓகேங்களா? மெக்சிகோ எப்படி அமெரிக்காவுல வந்துச்சு, மெக்சிகோ வரலாறு என்ன, ஸோ இந்த டெக்ஸாஸ்க்கான வரலாறு என்ன, மெக்சிகோவில் எப்படி அமெரிக்காவில் செஞ்சிச்சு, இதான் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அமேசிங் சன். இந்த ஈவினிங் டைமில் வந்து நீங்கள் செஞ்சு ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மார்வலஸ் ஸ்ட்ரக்சர், மார்வலஸ் வியூ நீங்கள் பார்த்துடலாம். ஒரு 360 டிகிரி பேனோரமா இருக்குது பாருங்க.
By force, and very nearly except for the Comanche.
Capital of Texas, Republic of Texas. சொன்னல Texas ஒரு தனி நாடாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு 1836 1845 வரைக்கும் இந்த texas ஒரு தனி நாடாக தான் இருந்துச்சு.
At the Council of Outside the Comanches lost 35 of their tribe in what they regarded as a treacherous attack by
After Spanish and after Mexican ரூலுக்கு அப்புறமா texas வந்து தனி நாடாக தான் இருந்துச்சு. நைட் வியூ பார்த்தா பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க நைட் வியூ. ஸோ அந்த நம்ம இந்த 4D show பார்த்தோம்லங்க, காமிச்ச போட்டிருப்போம் பாருங்க. ரொம்ப சின்ன பசங்களாம் வந்து நிறையா என்ஜாய் பண்ணுவாங்க. அதாவது சீட் ஆடுது, பின்னாடி புகைலாம் வருது, அது ஒரு டிஃப்ரெண்ட்டான 4D show இந்த டவரில். ஓகேங்களா? ஸோ இது என்ன tower? Tower of Americas. So இந்த டவர் வந்தீங்கன்னா உள்ளே போய் பாருங்கள். உண்மையில் இந்த டவரில் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் ரூல் பண்ணதும், மெக்சிகோக்காரங்க ரூல் பண்ணதும், அதுக்கப்புறம் Texas independent state, independent country இருந்ததும், அப்புறம் எப்படி அமெரிக்கா கூட ஜாயின் ஆனதும் எல்லாத்தையுமே போட்டிருக்காங்க. ஸோ Texas ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் ஒரு வியூ எல்லாமே சேர்ந்து ஒரே இடத்துல உங்களுக்கு காட்டுது. ஓகேங்களா? ஸோ மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6:46. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 11.5 மணி நேரம் பின்னாடி இருப்போம் நம்ம. ஓகேங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா சம்மர் time, வின்டர் time ரெண்டு இருக்குது. இப்போ நம்ம இருக்கு வின்டர் time. வின்டர் டைமில் இப்போ 1 ஹவர் முன்னாடி போயிடுவாங்க. சம்மர் டைமில் 1 ஹவர் கிளாக் வந்து ரிவர்ஸ் ஆகும். ஸோ என்ன சொல்லுவாங்கன்னா டே லைட் சேவிங்ஸும் சொல்லுவாங்க இதை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சான் ஆன்டோக்கான பெருமைக்குரிய விஷயம், ரொம்ப எல்லாரும் விரும்பி பார்க்கக்கூடிய விஷயமான த Riverwalk. So அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க போவோம். ஓகேங்களா? ஸோ சான் ஆண்டோலேயே வந்து ரொம்ப பார்க்க வேண்டிய இடங்க அது. அது போயிட்டு எப்படி இந்த Riverwalk இருக்குது, ஏன் இருக்குது அப்படின்றது பார்ப்போம். மழை வரும்போது நம்ம பார்த்துருப்போம், இந்த போட்லாம் போச்சுல. ஸோ அதோட அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். திருப்பி நம்ம கார் நிறுத்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர், 1.6 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அப்படி நடந்து வந்துட்டோம் நம்ம. அங்கேருந்து நடந்தாச்சா அந்த ரிவர் வாக்குக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு அந்த டவருக்கும் நல்ல அக்சசபிலிட்டி இருக்கும். ஓகேங்களா? அந்த டவரோட வியூ மட்டும் பாருங்க, நைட்டில் செம்மையாக இருக்கா, சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ நம்ம வந்து வியாழக்கிழமை வந்தோமா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து மண்டே. ஓகேங்களா? What's are thoughts of America அப்படி கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் உண்மையிலே எக்ஸ்பென்சிவ் தாங்க, எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தான். நம்ம வந்து ஸ்மால்ன்ற ஐட்டம் விஷயமே இங்கே கிடையாது, எல்லாமே பெருசு பெருசாக தான் தராங்க. ஒரு பர்கர் வாங்கினா இவ்வளோ பெருசு தராங்க, ட்ரிங்க் வாங்கினா இவ்வளோ பெருசு தராங்க. நான் ஆக்சுவலி யூகேல இருந்திருக்கேன் 4 வருஷம். அங்கேருந்து இங்கேருந்துங்கன்னு நிறைய டிஃப்ரென்சஸ் பார்க்க முடியுது என்னால். ஸோ ரெண்டுமே ஒன்றும் கிடையாது. And cost wise UK compare பண்ணால் யூஎஸ் என்னோட அதிகமாக அதிகமாக இருக்குது. அண்ட் மோர் ஓவர் இங்கே சேலரி அதிகமாக இருக்குது, செலவுகளும் அதிகமாக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி செலவுகளும் இருக்குது. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது நிறைய, அதுவும் அது மறுக்க முடியாத விஷயம். ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது உங்களுக்கு வந்து கரெக்டான வேலை வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக நீங்கள் சக்சீட் பண்ணலாம். ஸோ அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. San Antonio ஒரு பழமையான நகரங்க, 300 வருஷம் பழமையான நகரங்க இது. ஓகேங்களா? ஸோ இந்த நகரத்துக்கு மத்தியில் இப்படி ஒரு டூரிசம் டெவலப் பண்ணி இப்படி கல்ச்சுரலிஸ்டிக் உருவாக்குறதே பெரிய விஷயம். அண்ட் இங்கே இருக்கிற கார்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கார்ஸ் வந்து நிறைய ஃபோர்டபிலிட்டி பார்க்க முடியுது. நிறைய வந்து உங்களுக்கு டெஸ்லாஸு நம்ம பார்த்தோமே அந்த மாதிரி சைபர் ட்ரக்ஸு அந்த மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கு. AI powered cars. So அது மாதிரி பில்டிங் பாருங்கள், இருட்டில் உங்களுக்கு தெரியும்னு தெரியல. ஸோ அந்த பில்டிங் வந்து most iconic structure of San Antonio. இந்த ஊரில் முக்கால்வாசி ஆர்கிடெக்சர் பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் அண்ட் மெக்சிகன் கலந்த ஆர்கிடெக்சர் தான் இருக்குது. ஏன்னா ஸ்பானிஷ் ஃபர்ஸ்ட் ரூல் பண்ணதுனால, அதுக்கப்புறம் மெக்சிகன்ஸ் ரூல் பண்ணதுனால இவங்க வந்து அந்த ஆர்கிடெக்சர் தான் இருக்குது. ஸோ ஸ்பானிஷோட ரூலை பற்றி நான் உங்களுக்கு பிரிவில் போயிட்டு பேசுகிறேன். ஓகேங்களா? எப்படி வந்து ஸ்பானிஷ் வந்து என்ன பண்ணாங்க, ஸோ வந்து எப்படி ஆக்கிரமிச்சாங்க, எவ்வளோ ரூல் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் south america வை, ஒரு பெருவில் போய் டீட்டெயிலாக பேசுகிறேன். ஓகேங்களா? உங்கள் எம்பையர் எவ்வளோ பேச வந்துச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப், எஸ்எல்எஸ் ஒரு ஒயின் கடை இருக்குது. ஒயின் எப்பவுமே இத்தாலியன்ஸ் தான், அதான் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ நிறைய ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு சைடில், இந்த மாதிரி டெவலப்மெண்டல் ஒர்க்ஸ் நிறைய போயிட்டுருக்கு. அது மாதிரி இந்த மாதிரி பட்டன் நமக்கு தானே வச்சுங்களேன்,
Wait. Wait.
Wait சொல்லிட்டா இந்த Button நமக்கு தான் வச்சுங்களேன்.
Wait. Wait to cross Nueva Street at Alamo Street. Wait.
So wait பண்ணணும் கிராஸ் பண்ணுறதுக்கு.
Wait to cross Nueva Street at Alamo Street.
So green வந்தானே நீங்கள் கிராஸ் பண்ண வேண்டியதான் நீங்கள்.
Wait.
ஸோ இங்கே மேரியட்லேருந்து, ஹில்டன்லேருந்து, ஹயர் கிராண்ட்லேருந்து, so one of most happening cities. Christmas டைம்னால இன்னுமே ஹேப்பனிங்காக இருக்குது உங்களுக்கு. ஸோ இங்கே தான் ஆரிசன் ரிவர் தேட்டர். ஸோ இதோட என்ட்ரன்ஸ் தான் வந்து ரிவர் வாக்கோட என்ட்ரன்ஸு. ஸோ வாங்க ரிவர் வாக்குள்ள போவோம். ஆத்தாடி ஆத்தா என்ன கூட்டங்க இங்கே ரிவர் வாக்குக்கு. அப்பா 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 பாருங்க, 3 லொக்கேஷனா, 3 லொக்கேஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour wait இருக்கு. ஸோ போவோமா இல்லையா, எவ்வளோ முடியுது, இதுக்கு ஒரு முடிவு இல்லையா, போகிறோமா இல்லையா ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிப்போம், பார்க்கலாம். ஓகேங்களா? 1 hour wait இவ்வளோ நேரம்னா கொஞ்சம் யோசிப்போம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னொரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் டிரைவ் போகணும் இங்கேருந்து ஆஸ்டினுக்கு. மணி இப்போ தான் 7 மணி. பார்ப்போம். சரியான கூட்டங்க, சரியான கூட்டம். லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா லைட்லாம் போட்டு பரவாயில்ல பாருங்க. அப்படியே நடந்து வந்தோம், அவ்வளோ கிளிட்டர் ஆகுது, அவ்வளோ செம்மையாக இருக்குது உங்களுக்கு, ஹாப்பனிங்காக இருக்குது உங்களுக்கு.
முடியுமா? ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் வெயிட்டுக்கு அப்புறமா வந்து இந்த போட் வந்து ஏறிட்டாங்க. Riverwalk பண்ணுறோம், பண்ணியே ஆகிறோம், பண்ணியே முடிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஒரு 1 ஹவருங்க, $15 கேட்டாங்க ஆளுக்கு. ஸோ அப்படியே போவோம். ஒரு 30 மினிட்ஸ் இந்த டிரைவ் இருக்கும். அப்படியே பார்த்துட்டே வாங்க. நானும் ஒரு உறவையில் அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வரேன். அமேசிங்கான வியூ மேலே தெரியுது பாருங்க. San Antonio வந்துன்னா இந்த ரிவர் வாக்கை எவ்வளோ கஷ்டப்பட்டு மேற்பாடுபட்டாலும் முடிச்சிருங்க, பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஏன்றது பாருங்க. இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1890ல மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. எங்கேருந்து இந்த பிரிட்ஜு மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க?
Now, folks, coming up to the right side, there is a little island formed by the roots of a bald cypress tree called Marriage Island.
பெர்லின்ல மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. so வரவில்லை பார்த்தோம், லைப்ரரி ஒன்று பார்த்தோம் நம்ம. லைப்ரரிக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த bridge ஒன்று வருது.
Now, this duck right here on the point, Marriage Island.
So இந்த சான் அன்டோனியோல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 வெரைட்டியான wedding ceremony வந்து arrangement பண்ணுறாங்களாம்.
Now, San Antonio got its name in 16.
ஸோ ஜூன் 13 தான் பார்த்தீங்கன்னா இவங்களை ஹாஸ்பிஷியஸ் டே வந்து காசு சொல்கிறாங்க. ஏன்னா ஸ்பானிஷ் தான் இன்றைக்கி வந்து இந்த ரிவரை கிராஸ் பண்ணி நகர் ஆக்குபை பண்ணதா சொல்கிறாங்க.
Over to my left side, you're going to see
so இந்த வாட்டரோட டீப் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 feet deep ஆக்சுவலாக.
now this popular restaurant on my right side is called Casa Rio.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பாயிண்ட் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளட் கேட், அது பார்த்தீங்கன்னா 10 to 15 meters deep உங்களுக்கு.
Now, it's the first riverside dining on the river.
So கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வாட்டரும் இந்த வாட்டர் சார்ந்த விஷயமும் வந்து உங்களுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
A family-owned restaurant here that opened in 1946.
சைடில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடைகள் போட்டு அவ்வளோ இடங்கள் போட்டு சுத்தமாக வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க.
The building we occupy is even older. This building was constructed in 7 because I am the one.
அந்த லேடி வந்து star பார்க்குறாங்களா, ஸோ அது வந்து San Antonio குறிக்கிறதா அர்த்தம். அந்த ஸ்டார் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக பிரம்மூட்டமாக இருக்குது. ஸோ அந்த பேக் வியூ பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க இந்த லேடியோட ஸ்டாரு, அந்த வியூ. ஸோ வந்து அந்த காலத்தில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஸ்பானிஷ் ரூல் பண்ணதால ஸ்பானிஷோட இன்கிரிப்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
Now, folks, this next bridge here,
so இங்கே இருக்க கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு நிற்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு?
Market Street, actually held up a 1,600-ton building back in 1985.
இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற வாரத்துக்கு தான் நின்றுட்டு இருக்காங்க இங்கே உள்ள. ஸோ மொத்தம் 3 பாயிண்ட்ல நீங்கள் ஏறலாம். மொத்தம் 3 பாயிண்ட்லேயும் இன்னைக்கு செம்ம கூட்டங்க. எல்லாமே ஒரு 1 ஹவருக்கு மேலே கூட்டம் நிற்கிது. அவ்வளோ பிஸியாகவும் போயிட்டு இருக்கு இன்னைக்கு.
The building called the Fairmount Hotel was constructed in 1906.
ஓகேங்களா? அந்த ஃப்ளட் gate வந்து கிட்டத்தட்ட 10 மீட்ரு வாட்டர் வந்து அங்கே ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு.
And in order to preserve it, they decided we're going to move it.
பாதி வந்து மேன்மேட் டனலாக இருந்தாலுமே கூட பாதி வந்து உங்களுக்கு வந்து natural tunnel தான் உங்களுக்கு.
They were planning to build the River Center Mall, where the Fairmount used to reside.
so எனக்கு இதுக்கு எதை குறிக்குது பார்த்தீங்கன்னா வெனிஸ் நகரத்தில் இருக்கிற அந்த டனல் தான் குறிக்குது எனக்கு.
And they moved it down the road over the course of 6 days.
ரிவர் வாக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நடந்து வரணும்னா கிட்ட 25ல 30 கிலோமீட்டர் வராங்க. ஓகேங்களா? அதனால நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனால உங்களுக்கு பயங்கர லைட்ஸ் போட்டு, இது எப்போ இந்த லைட்ஸ் போடுவோம் பார்த்தீங்கன்னா thanks giving டேக்கு அப்புறமா வந்து இந்த லைட்ஸ் போடுவாங்க ஆக்சுவலாக. ஸோ அதனாலே உங்களுக்கு வந்து இங்கே பார்க்கறதுக்கு இந்த பிரம்மாண்டம் பிரமிட்டுமா இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கிட்டத்தட்ட 275 மீட்டர்ஸுக்கு டாலாக இருக்கும் ஹாஸ்பிட்டல் பில்டிங் வந்து வேர்ல்டுல இருக்க டாலஸ்ட் ஹாஸ்பிட்டல் கட்டியிருந்தாங்க. பட் இப்போ டாலஸ்ட் கிடையாது, அது ஒரு ஹைட்டான பில்டிங்லாம் வந்துட்டு ஒரு காலத்து அது டாலஸ்ட் பில்டிங்காகவே இருந்துச்சு, டாலஸ்ட் ஹாஸ்பிட்டலாகவே இருந்துச்சு. ஸோ வந்தீங்கன்னா சான் அன்டோனியோல இந்த ரிவர் வாக்காக இருக்கட்டும், வந்து ஸ்பானிஷ் கல்ச்சர்ஸ் அண்ட் தேட்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவ்வளோ பிரம்மாண்டம் பிரமிப்பூட்டமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பல விஷயங்கள் வந்து ஆர்மியே வந்து இங்கே வந்து கெனால் டிக் பண்ணி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு பர்சனலாக கேட்டீங்கன்னா வெனிஸ்ல வந்து எப்படி நான் அந்த தண்ணி தனித்தனியாக இருக்குமே. ஸோ அந்த மாதிரி ஒரு நகரத்துக்குள்ள ஒரு சின்ன ஒரு சாம்பிள் பார்த்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. உண்மையிலே 1 hour நின்று போகிறதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்துங்க. அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ மறக்காமல் நின்று போயிருங்க 1 hour. San Antonio வந்தீங்கன்னா இந்த ரிவர் வாக்கை மிஸ் பண்ணிடாதீங்க. கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் நீங்கள் நடந்து போகிற தைரியமாக தான் நடந்தே போகலாம். கொஞ்சம் பொறுமையாக அப்படியே நடந்து போய் வாக் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் போகலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி போட் எடுத்து $15 கொடுத்து அப்படியே ஃபுல்லான போட்டை போகிறதாங்க செம்ம ஒர்த்து. நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா? யூஎஸ் வந்தீங்கன்னா San Antonio is amazing. அந்த நடுவில் அந்த ஸ்டாச்சு வந்து அவ்வளோ பிரம்மாண்டம் பிரம்மூட்டமாக இருக்குது அந்த ஸ்டாச்சு ஆஃப் San Antonio. அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பல ரிவர்ஸ் வந்து இன்டர்லாக் பண்ணியிருக்கு. ஸோ பார்க்கவே இன்னும் பிரம்மாண்டம் பிரமிப்பூட்டமாக இருக்குங்க. வரப்போதுக்கு ரெஸ்டாரண்ட்ஸு, நம்ம வெனிஸில் எப்படி ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் ரெஸ்டாரண்ட்ஸ் கொடுத்து, முக்கியமாக நம்ம வந்து time சூப்பர். அதனால கிறிஸ்மஸ் டைம்னால லைட்ஸ் வந்து பிரம்மாண்டமாக பிரமிப்பூட்டமாக இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் முக்கியமாக இங்கே இருக்கிற வைப்ஸுங்க, ஒரு பக்கம் பாட்டு பாடிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் பார் ஆகிட்டு இருக்காங்க. இத்தனைத்துக்கு இன்னைக்கு மண்டே, கிறிஸ்மஸ் ஈவ் கூட நாளைக்கு தான் இருக்கு. பட் வேற லெவல் வைப் நடந்துட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ வர வழியில நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவ்வளோ வைப்பு, அவ்வளோ ஹாப்பனிங்காக இருக்குது. இது San Antonio one of the most Texas இருக்க ஒன் ஆஃப் the most touristic டெஸ்டினேஷன்ஸில் இது ஒன்றுங்க. ஸோ இந்த மாதிரி போட்டில் உங்களுக்கு கூட்டு போகிறது நம்ம பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி போட்டில் அவங்க நம்மளை கூட்டு போகிறாங்க. ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா உங்க சின்ன ஒரு எம்பையர் ஸ்டேட் பில்டிங் மாதிரி உங்களுக்கு வச்சுருப்பாங்க இங்கே. அதாவது ஒரு காலகட்டத்தில் அதுவும் டாலஸ்ட் பில்டிங்காக இருந்துச்சு. பட் இப்போ கிடையாது, ஓகேங்களா? ஸோ நிறைய கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து இங்கே சான் அன்டோனியோவில் பார்க்க முடியுது. ஸ்பானிஷ் ரூல் பண்ணது விட்டு போனோம். எங்கெல்லாம் நம்ம வந்து யூரோப்பியன்ஸ் ரூல் பண்ணியிருந்தாலும் அங்கெல்லாம் வந்து அடையாளத்தை விட்டு போனோம். ஏர்லியராக நம்ம பார்த்தோம் சன் மெரக்கனா சர்ச்சு. ஸோ அந்த சர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு oldest church of San Antonio, ஓகேங்களா? நம்ம இருக்கிறது கரெக்டாக இந்த டவுன் டவுனு. ஸோ இங்கே புல்லு எல்லாம் வச்சு செம்ம ஹாப்பனிங்காக இருக்குது. இந்த நகரத்துலவே ஒரு வேற ஒரு வைப் இருக்குங்க, அது மாற்றுக்கிறதே கிடையாது, ஓகேங்களா? Merry Christmas. So Christmas vibes எல்லாமே இடத்துலையும் பரவிட்டு இருக்கு. ஸோ இன்னும் 2 நாள் இருக்கு கிறிஸ்மஸ்க்கு. இங்கே டேட் பார்த்தா இந்தியாவில் 24th ஆயிடுச்சு, இங்கே என்ன 23 தான். அது முஸ்டாங் தான் நினைக்கிறேன். பின்னாடி பாருங்க, முஸ்டாங் நிற்கிது. முஸ்டாங் தான் நினைக்கிறேன். ஜிடி முஸ்டாங்கா சரி தெரியல, ப்ளூ கலர்ல இருக்கு. ஸோ எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனில் போயிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது கிறிஸ்மஸ் முடிஞ்சிட்டு இருக்கோம். பட் உங்களுக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனை உங்கள் சான் அன்டோனியோல எப்படி காட்டுறன்றது நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன், ஓகேங்களா? வேற லெவல் வைபு. வேற வந்து இந்த மாதிரி டைமில் பார்த்து வாங்க. ஸோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் மக்கள் நேயர்களுக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்றைக்கும் ஒரு கர்த்தரோட கிருபையினால எல்லாருக்கும் நல்லா இருக்கும் நான் வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ மேரி கிறிஸ்மஸ் எல்லாருக்கும். அந்த வைப்ஸ் எப்பவுமே இருக்கணும், ஏர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு நாள் மட்டும் கிறிஸ்மஸ் கிடையாது, எல்லா நாளும் கிறிஸ்மஸாக இருக்கும். ஸோ நீங்கள் San Antonio பற்றி பார்த்துருப்போம். அந்த டவரில் San Antonio நீங்கள் எவ்வளோ வைப்பாக இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த டவரை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் Riverwalk போனோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஃபேப்லஸ் ஃபீல் கிடச்சிருக்கும் கிறிஸ்மஸ் டைமில் San Antonio எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? ஸோ இந்த விலாகை சான் அன்டோனியோல முடிச்சிக்கலாம். இன்னும் 2 மணி ட்ரைவ் பண்ணி போகணும், போயிட்டு ஹாஸ்டல் போய் சேரணும். ஸோ மாலட்சுமி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு ஆதரவு என்றைக்குமே கொடுங்க மக்களே. ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நம்ம ஒரு பெரிய சம்பவம் பண்ண போகிறோம். ஹெல்ப் கொடுக்குறோம் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். Sriram signing off from San Antonio, Texas. Bye மக்களே.